ஒன்றும் இந்த வந்து இந்த லைவில் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாலே அந்த டவர் வந்து கட் ஆகும்.
ஒரு வாட்டி சொல்லி கேட்க மாட்டேன்.
அது மாதிரி ஃபோன் அடித்து நான் லைவ் போட்டுகிட்டு இருக்கும்போது மற்ற நேரம் ஃபோன் சும்மா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அந்த லைவ் போடும்போது எனக்கு ஃபோன் வந்தாலே டவர் கட் ஆயிரும். அந்த இருக்கிற ஃபாலோவர் போயிடுவாங்க, எல்லாமே போயிடுவாங்க. அந்த மாதிரி லைவில் இருக்கும்பொழுது ஃபோனாக வருது ஃப்ரெண்ட்ஸ். அதான் கட் பண்ணிவிட்டு நான் இது பண்ணினேன். நம்ம வந்து அந்த நேரம் வந்து அதை எதையுமே ஆஃப் பண்ணவும் முடியாது. ஒரு விஷயம் வந்து பண்ணும் பொழுது ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு கல்லை இன்னொரு மரத்துக்கு
வேணுக்குன்னு பண்ணுறாங்களா, எதுக்காக பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியவே கிடையாது. நான் லைவில் பேசிகிட்டு இருக்கேன்னு தெரியும், இருந்தாலும் அப்படி கால் வருது.
அதை உருவி அதை
மற்ற நேரம் ஃபோன் சும்மா தான் இருக்கும். ஏதோ எனக்கு வந்து டைமே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு வேலை ஒர்க்கு இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் தான் பேசுவேன். அதுக்கப்புறம் ஏதாவது எனக்கு ஒர்க் வந்துக்கிட்டே இருக்கும். சரி, நம்மளுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி சரி கொஞ்சம் நேரம் அவங்க பேசி அந்த கொஞ்சம் வாட்ச் அவரை கொண்டு வரலாம், கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு நினச்சி வந்தால் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது. என்ன பண்ணிகிட்ருக்கேன்? லைவில் இருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸும் போயிட்டாங்க.
இருக்கா இதோட கழுத்து
ஒரு லைவில் வந்து ஒரு ஆறு ஏழு பேர் கொண்டு வரதே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. லைவில் வந்து பாருங்கள், எனக்கெல்லாம் அவ்வளோ கண்ணில் வந்து அவ்வளோ ஒரு தூக்கம் இருக்குது, அவ்வளோ ஒரு உடம்பு அப்படி இருக்குது எனக்கெல்லாம். சரி, ஒரு லைவில் ஒரு அஞ்சாறு பேரை கொண்டு வந்து நான் அவங்கக்கிட்ட பேசுகிறதே, இப்போ நான் லைவில் வந்து அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் தான் அவங்களே இருப்பாங்க ஒரு லைவில் இருக்கிறவங்க.
பார்த்தான்.
நான் சும்மா அப்படியே லைவை வச்சுட்டு உட்காந்தேன்னா அவங்க வந்தால் இது என்ன மெண்டல் மாதிரி உட்காந்துருக்குன்னு சொல்லிட்டு அதை அந்த போயிடுவாங்க அவங்க பாட்டுக்கு. அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கே திடீர்னு கால் வருது, க நெட்டு கட் ஆயிரும்.
அது இதுதான் அது
கால் நெட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம், கால் வந்தாலே நெட்டு ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம பேசி முடித்தா தான் நெட்டு வந்து ஒர்க் ஆகும்.
ஒரு ஒன்று அது என்னன்னா அதில் ஒரு மெத்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி தான் இருக்கும். அது நான் இந்த ரூமில் உட்காந்தா நெட்டு ஒர்க் ஆகும், அந்த ரூமுக்கு போனால் நெட்டு ஒர்க் ஆகாது. என் வீட்டை பொறுத்தளவுலேயே வெளியில் வந்து உட்காந்து தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எனக்கு நெட்டு கிடைக்கும்.
அதில் சூப்பு போட்டு திரும்பவும் நாலு பர்கரு ரெண்டு பர்கரு அது ஊறுக மாதிரி
அந்த மாதிரி இருக்கிற ஒரு பட்சத்தில் இப்படிலாம் வந்து பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ தூக்கம், அவ்வளோ வந்து கஷ்டம் இருக்குது. ஏதாவது பேசி நம்ம சாதிச்சிட முடியாதா? இன்னும் கரெக்டாக பாருங்கள், இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது. இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே நான் வந்து ஒரு இன்னொரு ஆயிரம் மணி நேரம் நான் கொண்டு வரணும். கொண்டு வந்து நான் இவ்வளோ தூரம் பேசினா தான் என்னால் முடியும். இதெல்லாம் இவ்வளோ தூரம் நான் யூடியூப்பில் வந்து உங்கள்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் பார்த்தா வீட்டில் உள்ளவங்கள்ட்ட பேசவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒவ்வொரு லைவ் முடித்தாலுமே அப்படி இருக்கும்.
நான் அவங்க ஒரு பெட்டு மாதிரி போட்டிருக்காங்க.
அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது.
அது உண்மையிலே நான் பார்த்தேன். அம்மா அம்மா அப்பா வந்து
ஹாய் ஹாய். அவ்வளோ கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வர வர ஏன்டா யூடியூப் வந்து இது தூக்கமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், திடீர்னு பார்த்தா தூக்கம் தூக்கமே இல்லாமல் போயிடுது.
நான் போட்டாச்சு.
ஹாய் முருகேசன், ஹாய் ஹாய்.
அதை மெத்தையில போட்டு
சாப்பிட்டீங்களா? யா, சாப்பிடல, சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை சாப்பிட்டதுக்கு தான் நான் இவ்வளோ நேரம் உட்காந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சா மோனி அம்மு அப்படின்னு போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களோட சேனலை நான் செக் பண்ணி பார்க்குறேன். நீங்கள் ஃபேஸ் காட்டி வீடியோ போட்டிருக்கீங்க, இதெல்லாம் சேனல் வச்சுருக்கீங்க, பார்த்தேன். நான் அந்த அளவுக்கு நான் கவனிக்கலை.
ஆமா.
கண்டிப்பாக நான் போய் பார்க்குறேன் உங்களோட சேனலை.
படிக்க போய்
தஞ்சாவூரில் உள்ளவங்கன்னா என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஸ்கூல் படித்தவங்க தான் என் ஃப்ரெண்ட்.
எனக்கு
நான் ஸ்கூல் தான் ஃப்ரெண்ட்ஸ் படிச்சிருக்கேன்.
ரெண்டு ரெண்டு கொண்டாடி வந்து
காலேஜ் அந்த அளவுக்குலாம் நான் படித்தது கிடையாது. மற்றபடி எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
நேற்று.
அக்கா எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மற்றபடி வந்து எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு யாருமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். என் ஃபேமிலியில் உள்ளவங்க தான்.
ஆமா.
வீடு ஃபேமிலி இப்படி தான் என் வாழ்க்கை போயிட்டுருக்கு.
அவங்க
ஸ்கூல்னா பார்ப்போம். கண்டிப்பாக நான் வந்து ட்ரை பண்ணி. நான் முதல் முறையாக மெசேஜ் போடுகிறேன்மா. எங்கே இருந்தாலும் லைவ். உங்கள் பெயர் நேசமணியாம்மா?
தாத்தா சொல்.
ஆமாம், என்னோடய பேர் நேசமணி தான். உண்மையான பேர் என்னோட நேசமணி.
ஏய்,
தஞ்சாவூரில் ஒர்க் பண்ணி இருக்கீ இருக்கீங்க?
போட்டா.
ஆமாம், ஒர்க் பண்ணியிருக்கேன். Like to okay. ஆமாம், நான் வேலை பார்த்தேன்.
ஏய்,
ஒரு மகா வேலை பார்த்துருக்கேன். ஒரு ரெண்டு மூணு வருஷம் வேலை பார்த்தேன் நான்.
உனக்கே அனுப்பிவிட்டு.
எனக்கு மகான்னு ஒரு நாலஞ்சு பேர் தெரியும். ஸ்கூல் படிக்கையில் ஒரு இருக்காங்க, வேலை பார்க்கையில ரெண்டு மகான் இருக்காங்க. யாருன்னு எனக்கு தெரியல. அந்தளவுக்கு தெளிவாக வந்து லைவில் சொல்ல முடியாது. கண்டிப்பாக உங்களோட சேனலை நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் நீங்கள் வாங்க.
ஹலோ, எங்க?
யூடியூப்பில் வந்து வரக்கூடாது. இன்ஸ்டாகிராம் நீங்கள் ஐடிக்கு வாங்க. அதில் வந்து பார்த்தா தெரிஞ்சு போயிடும் யாருன்ட்டு. நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you, thank you.
ரெண்டாவது லைக் ஓகே. நீங்கள் எந்த ஊருமா?
ஏம்மா, நீ அஞ்சு நான் வாட்ஸ்அப்ல சொல்லுவேன்.
நான் வந்து தஞ்சாவூர், பிறந்தது தஞ்சாவூர். இப்போ இருக்கிறது வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலி அண்ணா.
என்னோட
அக்கா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய், நான் இன்ஸ்டா யூஸ் பண்ணலை. Okay okay friends. Hi, நலமா sister? I am like. Okay okay, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹலோ சிஸ்டர், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? உங்கள் உங்களை எங்கே பார்த்துருக்க மாதிரி மாறி. எந்த ஊர் நீங்கள்? நான் திருநெல்வேலி. யாராவ யார் தவறாக கமெண்ட் செய்தார்களோ அவளை பற்றி கவலைப்பட படாதீங்கம்மா. கண்டிப்பாக நான் கவலைப்பட்டதெல்லாம் ஒரு நேரம் நான் கவலைப்பட்டிருக்கேன். என்னோடய வாய்ஸை பார்த்தாலே தெரியும். ஃபஸ்ட்டு லைவில் நான் எப்படி பேசியிருப்பேன்னு. இருக்க இருக்க பேசும்பொழுது அப்படி ஒரு தொண்டை வந்து மாறிடுச்சு என்னோடய குரலே. கமாண்ட் வந்து பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் கஷ்டமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா, நான் படிக்கலைன்னு கஷ்டமாக நினப்பேன். அவங்க கமாண்ட் பண்ணுறாங்கன்னு நான் அவங்கள கஷ்டமாக, ஏன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோதான் வந்து அந்த நான் திருநெல்வேலி ஓகே. எங்கள் அப்பா ஊர் திருநெல்வேலி, காயல்பட்டினம். Okay okay, Alagapuri. அவங்கள வச்சு நான் அவங்க பேசுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து அதான் புத்தி. அவங்க வந்து எப்படியாப்பட்டவங்களா இருந்தால் அவங்க அந்த மாதிரி கமாண்ட் பண்ணுவாங்களோ அது எனக்கு தெரியாது.
நான் என்ன நினச்சேன்னா, நான் படிக்கலைன்னு சொல்லி நான் கவலைப்பட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கமாண்ட் வரும்பொழுது யூடியூப்புக்கு நான் வந்ததுக்கப்புறம் எதுக்கு நான் கவலைப்பட்டிருக்கேன்னா, நான் படிக்கலைன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டது உண்டு. எங்கள் அம்மா எங்கள் அம்மா எல்லாமே என்னை ரொம்ப படிக்க சொன்னாங்க. கஷ்டப்பட்ட குடும்பம் தான் நாங்கள் வந்து. ரொம்ப நீ படிம்மா படிம்மான்னு சொல்லி ரொம்ப வந்து எங்கள் அப்பா ஊர் திருநெல்வேலி காயல்பட்டினம், நான் திருநெல்வேலி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை மாதிரி கிருஷ்ணகிரி ஒருத்தர் இருக்காங்க சிஸ்டர். ஓகே, நெருங்கி வரவங்களுக்கு கொடுங்கம்மா, ஸ்பேனர் கொடுங்கம்மா. அதனால் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா அப்பாலாம் என்னை ரொம்ப நல்லா படிக்க சொன்னாங்க. அவங்க கஷ்டப்பட்டாலும் <clears throat> அவங்களும் கஷ்டம் தான் பட்டாங்க. அவங்க வந்து என்னை ரொம்ப படிக்க சொன்னாங்க. நான் படிக்கலைன்னு சொல்லி கவலைப்பட்டேன். அந்த பேடு கமாண்ட் வந்தோடனே ஏன் நான் படிக்கலை அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டேன். ஒவ்வொருத்தவங்களா நான் க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புவேன் க்ரீ இந்த இதுக்காக.
இதான் கட் பண்ணி விட்டியா உனக்கு?
ம் லைவ் போட்டுக்கிட்டு இருந்தேன், ஃபோன் வந்துச்சு, அதான் கட் பண்ணி விட்டேன். நெருங்கி வரும்போது ஃபேனர் கொடுங்கம்மா. ஃபேனர் வந்து கொடுக்கலான்னா அதுலேயும் நிறைய ரூல்ஸு பிரச்சனை இருக்குது. சரிம்மா, நெருங்கி திருநெல்வேலியில் எந்த ஊரோ? திருநெல்வேலியில் பக்கம் தானா? திருநெல்வேலியில் ரெட்டியார்பட்டின்னு சொல்லி ஒரு ஊர், அங்கே தான் இருக்குது. அந்த ஸ்பேனர் கொடுக்குறதுலேயும் நிறைய ரூல்ஸு பிரச்சனைலாம் இருக்குண்ணா. ஸ்பேனர் வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து நீங்கள் நான் இப்போ உங்களுக்கு நான் ஸ்பேனர் நான் கொடுக்குறேன்னா, நீங்கள் வந்து என்னன்னாலும் மற்ற ஐடியை வந்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம் என்னோடய சேனலில் வந்து. உங்களுக்கு ஸ்பேனர் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் எனக்கு பத்து பேர் கமாண்ட் பண்ணுறாங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து ஹைடு பண்ணலாம். அந்த கமாண்டுக்கு வந்து நீங்கள் அவங்கள வந்து ஹைடு பண்ணி விடலாம். அந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது நான் ரூல்ஸ். அதனால் பார்த்து வந்து நான் மானிட்டேஷன் அப்ளை பண்ணுற வரைக்கும் என்னால் ஸ்பேனர் வந்து கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் வேணால் கொடுக்குறேன் நான் லைவ் வந்தால். நேசமணி, நீயும் நானும் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட். ஓகே, நான் யோசித்து பார்க்குறேன். யாருன்னு தெரியலை, மகான்னு சொல்கிறீங்க. நான் கண்டிப்பாக யோசித்து நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். கண்டிப்பாக இன்ஸ்டா யூஸ் பண்ணலைன்னா. இனிய இரவு வணக்கம் சகோதரி. வணக்கண்ணா, வணக்கம். அந்த மாதிரி எனக்கு வந்து பேடு கமாண்ட் வரும்பொழுது நான் அதை வச்சு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து படிக்கலை அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். லைக் போட்டாச்சு. ஓகே ஓகே, நாங்கள் ஆதரவு தருகிறோம். ஓகே ஓகே. அதனால் ஒவ்வொரு விஷயம் நம்மளை வந்து நம்மளை வந்து தாழ்த்தி பேசும் பொழுது நம்ம அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு இது வரும். அதே மாதிரி எனக்கு பேடு கமாண்ட் வரும்பொழுதெல்லாம் நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். ஏன் படிக்கலை, நம்ம அம்மா அப்பா படிக்க சொன்னாங்களே, ஏன் படிக்காமல் விட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் நான் வருத்தப்படுறேன். அதனால் என் பசங்கனாலும் ஒரு நல்லா படிக்க வச்சு நல்ல ஒரு பெரிய ஆளாக்கணும்னு அது ஒரு ஒரு டார்கெட் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா படிக்க வைக்கணும், எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, யார் காலில் கையிலாவது வந்தாலும் பிச்சை எடுத்தாலும் என் பசங்களை வந்து நல்லா படிக்க வச்சிடணும். அதில் மட்டும் குறிக்கோளாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். Like okay okay. அது ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா பணத்தை தாண்டி ஒரு பெரிய விஷயம் நம்ம செய்யணும்னா அது படிப்பு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கற்றுக்கிட்டேன் நான். அதனால் அந்த பேடு கமாண்டு வரும்பொழுதெல்லாம் நான் யோசிச்சிருக்கேன், நம்மளுக்கு படிக்க தெரிஞ்சால் நம்ம டக்குன்னு படித்து அவங்களுக்கு பதில் ஆன்சர் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து நான் நினச்சிருக்கேன். பஸ் ஏற்றி விட்டாச்சா? படுக்க போகிறீங்களா?
பொட்டெல்லாம் எடுத்து வச்சிட்டியா இல்லையா?
நான் எடுத்து வச்சுருக்கேன். படுக்க போகிறீங்களா, செல்லு பார்க்க போகிறீங்களா? ஓகே. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? ஹாய் ஹாய் சிஸ்டர் நேசமணி செமையாக பேசுகிறீங்க. Okay okay. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? நான் வந்து டென்த்து தானே முடிச்சிருக்கேன். டென்த்து கூட வந்து ஃபுல்லாக போனதில்லை. இங்கிலீஷில் கொஞ்சம் கம்மி தான் நான். அதனால் வந்து ஒவ்வொரு விஷயத்தில் வந்து நான் க நினச்சி வருத்தப்பட்டது உண்டு. அதிகமாக நான் வருத்தப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த விஷயந்தான், படிக்காத ஒரு விஷயந்தான். நேசமணி உங்கள் ஹஸ்பண்ட் லைவ் காட்ட மாட்டாங்க. காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக காட்டுறேன் லைவில். அது வந்து அவங்க வந்து இப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இல்லாமல் இருக்காங்க. அதனால் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதில் அதனால் உங்களுக்கு காட்டல. கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக லைவில் வந்து காட்டியிருக்கேன். நிறைய வீடியோஸ்லலாம் காட்டியிருப்பேன், அப்பப்போ காட்டியிருப்பேன், லைவ்லேயும் காட்டியிருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. இப்போ தான் பசங்களை வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்திருக்காங்க, செல்லு பார்த்துட்ருக்காங்க. அதனால் வந்து அவரை காட்டலை.
கண்டிப்பாக நான் நான் ஸ்பேனர் வந்து எல்லா ஃப்ரெண்டுக்கும் வந்து நான் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். கொஞ்சம் நாள் ஆகட்டும். இப்போ தான் கொஞ்சம் மானிட்டேஷன் நெருங்க கொஞ்சம் நெருங்குற அளவுக்கு இருக்குது. அந்த நேரத்தில் எதுவும் கொடுத்துட்டு எதுவும் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் கொடுக்கல. பேசி பேசி என் தொண்டையே குரலே மாறிடுச்சு. என்ன பேசுகிறேன்னு பேசுகிறதுன்னு தெரில, அந்த மாதிரி மாறிடுச்சு. நான் இன்ட்ரெஸ்ட்டாக பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார். நான் பேசுகிறத நினச்சா அதுக்கப்புறம் நான் சொல்லி லைவை கட் பண்ணோன்னு சொல்லி சிரிப்பாங்க. அதனால் அப்படியே பேச்சை மாற்றிட்டு இங்கிட்டு வந்துட்டேன். அங்கே வந்து அவங்க வாசலில் படுத்து செல்லு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த செல்லு வந்து சவுண்டு வந்து இதில் கேட்கும். அவங்க என் டைம் இப்போ கிரிக்கெட் ஓடுறதுனால கிரிக்கெட்டே பார்ப்பாங்க. அதனால் நான் இங்கே கொஞ்சம் தள்ளி வந்துட்டேன். சேரில் இவ்வளோ நேரம் உட்காந்து நான் பேசிகிட்டு இருந்தேன். அதனால் கொஞ்சம் தள்ளி வந்துட்டேன். ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கஷ்டப்படுறேன்னா என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய அசிங்கம் அவமானம் எல்லாத்தையும் பட்டுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்துருக்கேன். இப்போ வந்து யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. என் வீட்டுக்கார் ஒத்துக்கிறாரா, அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாரா, அது மட்டும் எனக்கு போதும்னு நினச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இப்போ இந்த வீடியோஸு இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அவரோட சப்போர்ட் எனக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு வந்தாச்சு. காலில் முள் குத்திருச்சு. இந்த வெயில் நேரத்தில் அந்த பொடி பொடி முள்ளாக இருக்கும் பாருங்கள், அதை பூரா அந்த செப்பலில் கொண்டு வந்து இங்கே போட்டோன்னே இங்கே நடக்க முடியல. காலில் ஒரே முள்ளாக குத்துது. செப்பல் போடாமல் இங்கிட்டலாம் வரவே முடியாது, அந்த மாதிரி இருக்குது. படிப்பு, பணம், இது ரெண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஹாய் ஹாய்ப்பா, ஹாய் ஏற்கனவே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சிவகுமாரா, செல்வகுமாரா, சிவகுமார், ஹாய் ஹாய். உங்கள் பேச்சை கேட்க ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நானும் பிடிச்சிருக்கேன். ஹாய் ஹாய். சில பேருக்குலாம் என்னையும் பிடிக்காது, பேச்சையும் பிடிக்காது. நான் பேசினா கூட பே நிற்க மாட்டாங்க, என்னை கண்டா கூட ப பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் ஃப்ரெண்ட்ஸ் நான்லாம். ஒரு நாள் ஒ ஒதுக்கப்பட்ட இடத்துல ஒரு நாள் இருந்தேன் நான். அழகாக பேசுகிறீங்க. ஒரு நாள் நானும் எல்லார் கண்ணுக்கும் படுவேங்கிறதுக்காக தான் அந்த சேனலே முக்கியமாக ஆரம்பித்தேன். ஆனால் வந்து இப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருந்தேன்ல, ஆ இரவு வணக்கம். இப்போ அந்த கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன்ல, எல்லோரும் எங்கள் அம்மாட்ட, என் வீட்டுக்காரர்கிட்ட, என்னட்டெல்லாம் வந்து நிறைய இது சொன்னாங்க. உன் உன் வீட்டம்மா வந்து உன் வீட்டம்மா வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறாளே, சம்பாதிக்கிறாளா வைக்கிறான்னு சொல்லி எங்கள் அம்மாக்கெல்லாம் ரொம்ப ஒரு சந்தோஷம். நம்ம பொண்ணை பற்றி கேட்குறாங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதேமாதிரி என் வீட்டுக்காரரும் சந்தோஷப்பட்டார். அந்த இடத்துல என் வீட்டுக்காரர் வந்து சந்தோஷப்பட்டது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. நம்மளை வந்து குறைச்சி பேசுகிறாங்க, நம்ம வீட்டம்மா வந்து தூக்கி பேசுகிறாங்க, அது வந்து எல்லாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த இடத்துல அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர் இருக்க போய் தான் என்னால் இவ்வளோ தூரத்துக்குலாம் வர முடிஞ்சிச்சு. இல்லைன்னா வரவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
அழகாக பேசுகிறீங்க. இரவு வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அழகாக இருக்கீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நேசமணி உங்கள் ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணுறாங்க, சூப்பர். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அதுதான் மெயின் விஷயம். நம்ம வீட்டில் உள்ளவங்க சப்போர்ட் பண்ணால் நம்ம எங்கேனாலும் நம்ம நம்பிக்கை வச்சு அதேமாரி அவங்க நம்பிக்கை காப்பாற்றுற மாதிரி நம்மளும் நடந்தோம்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை ஈஸியாக சமாளிச்சிடலாம். நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எனக்கு ரெகுலராக சிவக்கண்ணனா செல்வக்கண்ணனா அவங்க வந்து இரவு சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ லைவை முடிச்சுட்டு நேராக போய் படுக்க வேண்டியதுதான். லைவ் பேசி பேசி எனக்கு ரொம்ப பாருங்க கண்ணுலலாம் தூக்கம் அப்படி நிற்கிது. நான் Thachanallur. Okay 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 friends, Thachanallur. ஆமாம் ஆமாம், ஓகே. நான் இங்கே தான், இங்கே இப்போ ரெட்டியார்பேட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் சொல்லுவாங்க, அங்கே பக்கத்தில் தான் நான் இருக்கேன். தூக்கம் அப்படி வந்து கண்ணில் நிற்கிது. இதை பேசி முடிச்சுட்டு நான் போய் படுத்துவேன். காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பசங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி ஸ்கூலில் கொண்டு போய் நடந்து கொண்டு போய் விடணும். அப்படி இருக்குது, வேலைகள் அதிகமாக இருக்குது. அதுலேயும் ஒவ்வொரு நாள் கடக்க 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 மானிட்டேஷன். இரவு என்ன சாப்பாடு? நான் தான் தோசை ஊற்றி சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட லைவில் ஸ்டார்டிங்கில் நான் சொல்லியிருப்பேன், நான் பின்னாடி வந்தாலே எல்லோரும் என் பின்னாடி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. நீங்கள் நம்பியிருக்க கூட மாட்டீங்க. இங்கே பாருங்கள், இங்கே யார் நிற்கிறான்னு பாருங்கள். நான் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த நாலு கோழி வந்து அந்த கோழி கோழி மடத்தில் வந்து படுத்து கிடந்துச்சு. நான் இங்கே வந்து தனியாக வந்து பேச வந்திருக்கேன்னு சொல்லிட்டு என் பின்னாடியே எல்லோரும் இறங்கி வந்துட்டாங்க. அந்த மாதிரி தான் நான் எங்கே போகிறேனோ எல்லாமே என் பின்னாடி வருவாங்க. அந்த நாயும் சரி, அந்த கோழியும் சரி, அந்த மயில் அதுவும் வந்து என் பின்னாடியே வரும். அவங்க இல்லைனாலுமே எனக்கு ரொம்ப போர் அடிக்கும். நான் காட்டுக்குள்ளே வந்து தனியாக இருக்க ஆளுங்க கொஞ்சம் ப பழக்கத்துக்கு இல்லாதனால தான் நான் இதுங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தேன். இந்த பக்கத்தில் வந்து நிற்கிது. கருப்புன்னு சொன்னால் கவலைப்படக்கூடாது. அதை பற்றிலாம் கவலைப்படல ஃப்ரெண்ட்ஸ். நான் கவலைப்பட்டால் உடனே தான் மேக்கப் பண்ணிக்கிட்டு போடலாமே. நான் அதை பற்றிலாம் கவலவே படலை. நம்ம என்ன சாதிக்கணும்னு நினச்சோமோ அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் யோசித்து போயிட்டுருக்கேன். எதை பற்றியுமே நான் கவலையே இப்போ படலை. முன்னாடி கவலைப்பட்டேன். ஸ்டார்டிங்கில் புதுசாக ஒவ்வொருத்தவங்க வந்து கேட்கும்பொழுது ரொம்ப கவலைப்பட்டேன். இப்போல்லாம் நான் கவலைப்படலை. நான் வந்து கருப்பாக இருந்தாலும் கேவலமாக இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டாலும் எனக்கும் பத்தாயிரம் ஃபாலோவர் இருக்காங்க, பத்தாயிரம் ஃபாலோவர் கிட்ட நெருங்க போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடச்சது.
சவுண்டை டிவி ஓடும், செல்லு ஓடும், எல்லாமே ஓடும். அதுதான் வந்து அவங்கள வந்து நான் சொல்லவும் முடியாது. உங்கள் கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. Okay okay. TV ஓடும், செல்லு ஓடும், அவங்கள கட் பண்ணவும் சொல்ல முடியாது. அதனால வந்து நான் வெளியில் வெளியில் போய் பேசுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இருட்டு நேரத்தில் வெளியில் போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பேன் தனியாக. ரெண்டு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த கதவை அடைச்சிட்டு வந்துடுறேன். கதவை அடைச்சிட்டு வந்துட்டேன். கதவை அடைச்சிட்டு வந்தாச்சு. இனிமேல் கொஞ்சம் நேரம் பேசலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன பேசலாம்? பேசி முடிச்சாச்சு ஓரளவுக்கு. ஏற்கனவே ஒரு அரை மணி நேரம் பேசினேன். நான் ஒரே கண்டினியூஸாக லைவ் போடணும்னு நினப்பேன். ஒரு ஒரு லைவும் கட் பண்ணி கட் பண்ணி போடும்பொழுது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வீடியோவாக அது காட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் ஒன் ஹவர் டூ ரெண்டு ஹவர் போட்டாலும் ஒரு கண்டினியூஸாக போடணும் அப்படின்னு நினச்சி தான் நான் உள்ளே வருவேன். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஃபோனு, அப்புறம் நெட்வொர்க் பிரச்சனை ஏதாவது ஒன்று வந்து அதை சொதப்பிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த அந்த உறவுகளை கொண்டு வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஒரு விஷயம் அந்த லைவ் போடும் பொழுது. அதனால் எல்லா பிரச்சனையும் ஒதுக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு எல்லாருக்கும் ஃபோன் பேசி யார் யாருக்கு, எங்கள் அம்மாட்ட மட்டும் தான் நான் பேசுவேன். வேறு யார்ட்டையும் நான் பேசுகிறது கிடையாது. அம்மா என்றைக்காவது ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அவங்க வேலை பார்க்கறனால என்றைக்காவது தான் அடிப்பாங்க. அது போக என் வீட்டுக்காரர், இந்த ரெண்டு நம்பர் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோனில் வரும். வேறு யார் நம்பரும் வந்து யார்ட்டையும் பேசுகிறது இல்லை. அவங்களும் பிஸி, அவங்கவுங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. யாரும் பேசலை, யாரும் வைக்கலன்னு நான் கா குறையும் சொன்னது கிடையாது. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. நம்ம எப்படி நம்ம ஒரு ஏதாவது கஷ்டப்படுறோமோ அதே மாதிரி தான் எல்லார் வீட்லேயும் அவங்கவுங்க சூழ்நிலை, அவங்கவுங்க பிரச்சனை அப்படி போயிட்டுருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவில் வந்து பேசிட்டீங்க. என்னோடய ஃபேஸை பார்க்கலே தெரியும் ரொம்ப தூக்கம் வருது. தூக்கம் வருது, உடம்புமே கொஞ்சம் சரியில்லை. நாலஞ்சு நாள் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு கொஞ்சம் உடம்பும் டயர்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதனால் நாளைக்கு வந்து பேசலாம். நாளைக்கு காலைல பத்து மணிக்கு லைவில் வருவேன். உங்கள் லைவ் டைம் எப்போது? லைவ் டைம் கரெக்டாக இனிமேல் ந நைட்டு கம்பல்சரி எட்டு மணிக்கு லைவில் வருவேன் ஃப்ரெண்ட்ஸ். எட்டு மணி ஒம்பது எட்டு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே கண்டிப்பாக லைவில் வந்து வருவேன். அன்னைக்கு நான் நைட் நேரத்தில் ஏதாவது வேலை ஒர்க்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக காலைல ஒரு பத்து மணிக்கு நான் லைவ் போடுவேன். இந்த ரெண்டு டயத்தை விட்டால் வேறு லைவ் திடீர்லாம் நான் மதிய டைம் ஒன் டைம் அப்படிலாம் வந்து நான் போடவே மாட்டேன். நைட்டு எட்டு மணி இல்லைன்னா காலைல பத்து மணி, இந்த ரெண்டு டைம் தான் நான் எப்போலேருந்துமே லைவ் போடுவேன். அதனால் கண்டிப்பாக இப்போ வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னோடய சேனலை ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால் கண்டிப்பாக நான் போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். எனக்கு என்னோடய சேனலுக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து அது என்னது வீடியோவுக்கும் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு உறவாக, ஒரு அக்கா தங்கச்சா அப்படி வந்து நினச்சி பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். Bye bye. Okay friends, okay okay. First வந்து லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக்கு தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். லைக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். லைக்கு கமாண்டு அதை மட்டும் உங்களால் முடிஞ்சால் ஒரு கமாண்டோ ஒரு லைக்கோ வந்து போட்டுருங்க. ஏன்னா லைக் போட்டிங்கன்னா நீங்கள் அவங்க பார்க்காதவங்க கூட அடுத்தடுத்த பேருக்கு வந்து அது நோட்டிஃபிகேஷனாக போகும். எனக்கு கொஞ்சம் வியூஸோ பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் எந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலும் ஷார்ட்ஸோ லைவோ வீடியோவோ எது பார்த்தாலும் ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது போட்டாலே எனக்கு வந்து அடுத்தடுத்து வந்து சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப கிடைக்கும். Okay friends, okay bye. வெயில், இந்த வெயிலே வந்து ஆள் பாதி கரைக்கிறோம். அந்த இன்னைக்கு வந்து வெயிலில் அலைஞ்சதே வந்து பாதி வந்து அப்படியே தலையை சுற்றிட்டு அப்படி ஒரு வெயில் நெருப்பாக அடிக்குது. இன்னும் நாளையிலேருந்து இன்னும் ரெண்டு நாளையிலேருந்து தோட்ட வேலை வருதுன்னு வேறு சொல்லியிருக்காங்க. இந்த வெயிலெல்லாம் போய் என்ன கஷ்டப்பட போகிறோன்னு தெரியலை. எப்படி தோட்ட வேலை பார்த்து வர போகிறோன்னே எனக்கு தெரியவே இல்லை. ஹாய் அக்கா, ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் லைவ் முடிக்க போகிற நேரம் அந்த அக்கா வந்திருக்காங்க. தோட்டத்து வேலைக்கெலாம் நாளைக்கு நாளை கழிச்சு ரெண்டு நாளில் நான் போவேன் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு இன்னும் என்ன வேலையில் வந்து என்ன கஷ்டப்பட போகிறேன்னு எனக்கு தெரியலை. அந்த அளவில் இருக்குது. வெயில் அப்படி அடிக்குது வெயில். ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிறேன் friends. Nesamani good night. Okay okay, good night. மகான்னு சொல்கிறீங்க, எனக்கு யாருன்னு தெரியலைப்பா. எனக்கு ரெண்டு மூணு மகா தெரியும், ஸ்கூல் படிக்கையில் தெரியும். அது போக வேலை பார்க்கையில் ரெண்டு பேரை தெரியும். நீங்கள் எந்த மகான்னு வந்து சொல்லுங்கள், எனக்கு வந்து தெளிவாக புரியலை. அப்புறம் சொல்லலைன்னு சொல்லிட்டு வருத்தம் படாதீங்க. இல்லை நீ இன்ஸ்டாகிராம்லனா தெளிவாக வந்து கேட்கலாம். இதில் வந்து யூடியூப்பில் வந்து அந்தளவுக்கு தெளிவாக வந்து எதுவுமே கேட்கக்கூடாது, அதான் ரூல்ஸு.
ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பேசி பேசி டயர்டாகிடுச்சு. நான் வந்து கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிறேன். எது நீங்கள் கேள்வி கேட்கணுன்னா கேட்டால் கூட நான் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டே இருப்பேன். நேசமணி உங்ககிட்ட எனக்கு ஒரு டவுட் சொல்லுங்கள். சொல் என்ன டவுட்டு கேளுங்க, டக்குன்னு கேளுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன டவுட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு டவுட்டு என்ன டவுட்டுன்னு சொல்கிறேன். சொல்ல முடியுமா? சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன டவுட்டுன்னு கேளுங்க, சொல்கிறேன். கண்டிப்பாக நான் சொல்கிறேன். மகான்னு சொல்லியிருக்கீங்க, திருநெல் தஞ்சாவூர்னு சொல்லியிருக்கீங்க, உங்களை தெரியும்னு சொல்லியிருக்கீங்க, ஒன்றா வேலை பார்த்தேன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன டவுட்டுன்னு கேளுங்க. கண்டிப்பாக இந்த அளவுக்கு சொல்கிறீங்கன்னா தெரிஞ்சவங்களா தான் இருப்பீங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லுங்கள், என்ன டவுட்டுன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். கருப்புன்னு சொன்னவங்களுக்கு அவங்க ஏதோ டவுட்டு கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டவுட்டு வந்து சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். சொல்கிறாங்களான்னு பார்த்துட்டு அதை கிளியர் பண்ணி விட்டுட்டு போயிடலாம். கருப்புன்னு சொன்னவங்க கருப்பு தான் இருப்பாங்க. பதில் சொல்ல கேள்வி கேட்க டவுட்டுன்னு கேட்டாங்க, என்னன்னு டவுட்டுன்னு சொன்னாங்க, இன்னும் பதிலே வரல. சொல்ல முடியும்னு வேற சொல்லியிருக்கேன், இன்னும் வரல பதில். கேள்வி கேட்கல, அவங்க என்ன கேள்வின்னு தெரியலை. சரி பார்ப்போம் என்ன கேள்வி சொல்கிறாங்க. ஓகே, நானும் உங்கள் ஃபேன் தான் அக்கா, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா லைவில் வந்து நான் இது வந்து லைவில் வந்து உங்களோட சேனல் வந்து எனக்கு என்னென்னு தெரியாது. கண்டிப்பாக என்னோடய வீடியோஸில் வந்து நீங்கள் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அக்கா. ஓகேன்னு சொல்லியிருக்கீங்க, எதுக்கு ஓகே சொன்னீங்கன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. இவங்க மகா என்னாச்சுன்னு தெரியலையே. கேள்வி ஒரு டவுட்டுன்னு சொன்னாங்க, கேளுங்கப்பா இன்னும் கேட்கவே இல்லை. கேட்டிங்கன்னா நானும் சொல்லிட்டு போவேன். இப்போ சொல்லாமல் போனாலும் வந்து கஷ்டமாக இருக்கும், என்னடா நம்ம கேட்டதுக்கு ஒரு மதிப்பு கூட இல்லையா அப்படின்னு நினைப்பீங்க. எனக்கு ஒவ்வொரு ஃபாலோவரும் எனக்கு ஒவ்வொரு சொந்தங்கள் தான். நாளைக்கு கேட்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா இப்படி பண்ணுறீங்களே, என்ன டவுட்டுன்னு தெரியலை. ஓகே கேளுங்க, எப்போனாலும் மெசேஜ் வீடியோவில் மெசேஜ் பண்ணுங்கள். என்ன டவுட்டாக இருந்தாலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். நீங்கள் எனக்கு தெரிஞ்சவங்களா என்னென்னு தெரியல. மகான்னு சொல்கிறீங்க, மகான் நாலஞ்சு பேர் எனக்கு ஸ்கூல் படிக்கையிலே தெரியும், வேலை பார்க்கையிலையும் தெரியும். எனக்கு அந்தளவுக்கு யாருன்னு அந்தளவுக்கு கிளியர் பண்ண முடியலை. அதனால் நீங்கள் வந்து என்ன டவுட்னாலும் கேளுங்க. உண்மையிலேயே செம்மையாக பேசுகிறீங்க, அதனால் கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவில் வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்று போல் என்றும் நம் உறவுகள் வந்து தொடரட்டும். இனிய இரவு வணக்கம். நாளை காலை வந்து நல்ல பொழுதாக விடியட்டும். நாளைக்கு எல்லோரும் நம்ம பேசுவோம், பார்ப்போம், சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் குட் நைட். எல்லோரும் சாப்பிட்டுட்டு நல்லபடியாக தூங்குங்க.
அப்புறம் வந்து பசங்களை வந்து ரொம்ப சேஃப்டியாக வந்து பார்த்துக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். எவ்வளோ வேலை இருந்தாலும் நானும் அப்படி தான் வேலை வேலைன்னு சொல்லிட்டு போட்டு பசங்களை போட்டுட்டு விட்டுட்டு நான் போயிருக்கேன். ஆனால் இப்போல்லாம் ரொம்ப பசங்களை வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியம். அவங்க தான் நம்ம வாழ்க்கையில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கஷ்டப்படுறதே அவங்களுக்காக தான் கஷ்டப்படுறோம். அதனால் பசங்களை பார்த்துக்கோங்க. ஓகே, அனைவருக்கும் குட் நைட், பாய்.